பயிற்சி 3.19இல் 7th sum. ஏங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க, சிங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க. எனில் கீழ்கண்டவற்றை நிரூபிக்கவும் சொல்லியிருக்காங்க. கீழ்கண்டவற்றை நிரூபிக்கணும். அது வந்து மூணு சப்ஸ்டியூஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷன் எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். A into BC equal to AB into C அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ தீர்வு கொடுத்துருக்கிற அணி எல்லாத்தையும் எழுதிக்கலாம். ஏங்கிற அணி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கலாம். 1 2 1 3. பிங்கிற அணி என்ன கொடுத்துருக்காங்களோ எழுதிக்கலாம். 4 0 1 5. சிங்கிற அணி என்ன கொடுத்துருக்காங்கன்னு எழுதிக்கலாம். 2 0 1 2. இப்போது நம்மளுக்கு கண்டிஷன் என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாம். லெஃப்ட் சைடு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, ரைட் சைடு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம லெஃப்ட் சைடு ஃபஸ்ட் எடுத்துக்கணும், இல்லை ரைட் சைடு ரெண்டில் ஏதாவது ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்து ப்ரூவ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். அது வந்து ஈக்குவேஷன் 1 வச்சுக்கலாம். அடுத்தது ரைட் சைடு எடுத்து அது ஈக்குவேஷன் 2 வச்சு ஈக்குவல் பண்ணி சால்வ் பண்ணணும். இப்போது நம்ம லெஃப்ட் சைடு எடுத்துக்கலாம். பிசி முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏவோட மல்டிபிள் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு மல்டிபிள் பண்ணிடலாம். பியோடைய மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம். 4 0 1 5 இன்ட்டு சியோட மேட்ரிக்ஸ் 2 0 1 2. இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். 4 2 மல்டிபிள் பண்ணால் 8 ப்ளஸ்ஸு 0ஓட மல்டிபிள் பண்ணும்போது 0, அடுத்தது 4ஓட 0 மல்டிபிள் பண்ணும்போது 0, அடுத்து 0ஓட மல்டிபிள் 0. 1 2 1 into 2 2, 5 into 1 5, 1 into 0 0 plus 5 into 2 10. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். 8 0 7 10. இப்போ இதை வந்து நம்ம ஏவோட மல்டிபிள் பண்ணிக்கலாம். A into BC equal to ஏவோட மேட்ரிக்ஸ் 1 2 1 3 இன்ட்டு பிசியோட மேட்ரிக்ஸு 8 0 7 10. இப்போ இதை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட் காலத்தோட மல்டிபிள் பண்ணலாம். ஓர் 8 8 ப்ளஸ்ஸு 7 2 14. 0ஓட மல்டிபிள் பண்ணும்போது 0 ப்ளஸ்ஸு 10 2 20. ஒரு 8 8 ப்ளஸ் 7 3 21. 0ஓட மல்டிபிள் பண்ணும்போது 0, 3 10 30. இப்போ இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 14ஓட 8 ஆட் பண்ணால் 22 கிடைக்கும். 20 29 30. இதை வந்து நம்ம ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கலாம். அடுத்தது ரைட் சைடு எடுத்துக்கலாம். ஈக்குவல்ட்டுக்கு அந்த இருக்கிற ரைட் சைடு எடுத்துகிட்டு ஏபிங்கிற ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஏவோட அணி எழுதிக்கலாம், பியோட அணி எழுதிக்கலாம். எழுதிட்டு அதை மல்டிபிள் பண்ணலாம். ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட் காலத்தோட மல்டிபிள் பண்ணால் ஒரு நாள் 4 ப்ளஸ் ஒரு ரெண்டு 2, ஓ 0ஓட மல்டிபிள் பண்ணது 0 ப்ளஸ் ஐ ரெண்டு 10. அடுத்து செகண்ட் ரோவை ஃபஸ்ட் காலத்தோட மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஒரு நாள் 4 ப்ளஸ் ஒரு மூணு 3. அடுத்து 0 மல்டிபிள் பண்ணும்போது 0 3 5 15. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 8, sorry 6, 4 + 2 6, 10, 4 + 3 7, 15. இப்போது நம்மளுக்கு ஏ பி இன்ட்டு சியோட மல்டிபிள் பண்ணணும். அப்போ ஏபியோடைய வேல்யூஸ் எழுதிக்கலாம். 6, 10, 7, 15. சியோடைய மேட்ரிக்ஸ் என்னன்னு எழுதிக்கலாம். சியோட மேட்ரிக்ஸு 2 0 1 2. இப்போ இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 6உடைய 2 மல்டிபிள் பண்ணால் 6 × 2 12. அடுத்து 10ம் 1ஓட மல்டிபிள் பண்ணும்போது 10. அடுத்தது 0ஓட மல்டிபிள் பண்ணும்போது 0 ப்ளஸ்ஸு 12 20. அடுத்தது 7ஐயும் 2ஐயும் மல்டிபிள் பண்ணும்போது 14 ப்ளஸ்ஸு 15. 0ஓட மல்டிபிள் பண்ணும்போது 0, 7 2 14. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். 10ஐயும் 12ஐயும் ஆட் பண்ணால் 22, 20. 14ஐயும் 15 ஆட் பண்ணும்போது 29, இங்கே 14, சாரி 15 2 30. இப்போ 30ன்னு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கலாம். இப்போ சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து நம்மளுக்கு ரெண்டுமே ஈக்குவல்னு கிடச்சிருக்கு. அப்போது ஏ இன்ட்டு பிசியோடைய வேல்யூவும் ஏபி இன்ட்டு சியோடதும் ஈக்குவல்னு நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து. இதுதான் ஃபஸ்ட் இது. அடுத்து செகண்ட் இது பார்க்கலாம்.